ஹாய்ங்க, உளுந்து வச்சு எப்பவுமே காரமாக செஞ்சுருப்பீங்க. ஒரு முறை இந்த மாதிரி இனிப்பு உளுந்தோட செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவல் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். தேவையான பொருளுங்க. அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்து வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேங்க. கிராம் வந்து நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. உளுந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க ரெண்டு மூணு டைமு. அதுக்கப்புறம் உளுந்து வந்து ரொம்ப நேரம் ஊறக்கூடாதுங்க. ஒரு மணி நேரம் தாங்க ஊறணும். அதுக்கு மேலே ஊறிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உளுந்து தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்திடுங்க. தண்ணியோடு இருந்துச்சுங்கன்னா வடை நல்லா வராதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. உளுந்து இந்த அளவுக்கு நல்லா ஆட்டி வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டம்ளர் உளுந்துக்கு வந்து ஒரு டம்ளர் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு பற்றினா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த இனிப்பு உளுந்து வடைக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. அந்த சர்க்கரையில் தண்ணி விட்டுருங்க. அதே கரெக்டாக நம்மளுக்கு அரைப்பட்டு வந்துருங்க. நம்மளுக்கு உளுந்து நல்லா பொது பொதுன்னு உளுந்து நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் உளுந்த மாவு வந்து கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிடுங்க. ஒன் பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிடுங்க. நீங்கள் விருப்பப்பட்ட பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி மாவு வந்து ஒரு கப் எடுத்துருக்குறேங்க, அதுவுமே ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் வடை போட்டுடலாங்க. எப்பவும் போல் தண்ணி தொட்டுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்க. நடுவில் வந்து இந்த மாதிரி ஓட்டை போடுங்க. அழகாக ரவுண்டு வந்துருங்க. ஒரு துளி கிராக்கே வராது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. இந்த இனிப்பு வடைக்கு மட்டும் சிம்மில் வச்சு வேக வைங்க. ஹையில் வச்சு சீக்கிரமாக கருகி போயிருங்க. ஏன்னா ஸ்வீட் ஆட் பண்ணிக்கிறோம் இல்லைங்க, அதனாட்டி சீக்கிரமாக கருகிரும். அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. எல்லா வடையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்ட்டான இனிப்பு உளுந்தோட சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி இனிப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கலரும் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. அப்படி கோல்டன் கலராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த உளுந்தமாவு வச்சு நல்லா கிறிஸ்பியான மெதுவடைங்க. இந்த ரெசிபி கூட நம்ம சேனலில் இருக்குங்க, செக் பண்ணி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த இனிப்பு உளுந்தோட ட்ரை பண்ணுங்க, அவ்வளோ அட்டகாசமாக வந்துருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.